நைட்டில் தூங்கக்குள்ள சில பேருக்கு சளி வந்து மூச்சு விட முடியாமல் கரட்டு கரட்டுன்னு இழுக்கும். அவங்களுக்கெல்லாம் இதை உபயோகப்படுத்தி இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த ஜல்லிக்கட்டு குணமாகிடும். நீங்கள் அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க முதல்ல.
நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், தோசை மாவில் தோசை ஊற்றி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம், அடை தட்டியும் சாப்பிட்டுக்கலாம். எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
அலுப்பு போடாதீங்க, சும்மா நாங்கள் கதை சொல்கிறோம்னு கேட்காதீங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள், நீங்கள் சொன்ன வைத்தியம் அருமையாக இருக்குன்னு. நம்ம சொல்கிறதெல்லாம் அதுவெல்லாம் என்ன நினைக்கிறீங்க, என்ன அப்படி கண்டது கிடையாதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே இலைய.
என்ன வரும் இலை ஐட்டம் மாட்டேங்கிறாங்களே.
அவங்கெல்லாம் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட டேஸ்ட்டு.
அவங்க என்ன
நம்ம சொல்கிறதெல்லாம் அதுவெல்லாம் என்ன நினைக்கிறீங்க, என்ன அப்படி கண்டது கிடையாதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே இலைய.
என்ன வரும் இலை ஐட்டம் மாட்டேங்கிறாங்களே.
அவங்கெல்லாம் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட டேஸ்ட்டு.
அவங்க என்ன பறிச்சிடலாம்.
ஏம்மா மூலிகை பேர் என்னம்மா?
அப்பா மூலிகை பேர் கண்ணால முருங்கை.
கண்ணால முருங்கை.
முள்ளு முருங்கை, முள்ளு முருங்கை
கண்ணால் முருங்கைன்னாலும் முருங்கை உடம்புக்கு நல்லா பலனை கொடுக்க வேண்டியது.
ஆ,
ஒடிச்சு கொடுக்கா களையம்
முள்ளு முருங்கைன்னு சொல்லலாம்.
முள்ளு முருங்கையும் சொல்லலாம், கண்ணால முருங்கன்னு சொல்லலாம்,
பாருங்க.
பிடிச்சிக்கிடுங்க.
இலைய பாருங்க, எவ்வளோ ஒரு பசுமையா இருக்குதுன்னு.
ரெண்டும் சொல்லலாம்.
அவ்வளோ பவர் இருக்குல்லம்மா அது.
ஆமாம் ஆமாம்.
எதுக்கும்மா அது நல்லது?
இது வந்துப்பா ஜல்லிக்கட்டுக்கு,
ஆ
இருமல் இருமல்
இருமலுக்கு,
ஆ
இருமலை போக்கக்கூடியது,
எல்லாத்துக்கும் போக்க வேண்டிய இலை இது கண்ணால முருங்கை.
ம்.
தெம்பு இருக்காது முருங்கை மரம் மாதிரி எதுவும்.
ஏம்மா களையை கையால் பிடிச்சிங்களா?
ஏப்பா
கையால் பிடிக்க முடியுமா?
பிடிக்க முடியாதே,
பிடிக்க முடியாது.
என்ன காரணம்?
முள் அவ்வளோ முள்.
அதுதான் முள்ளு முருங்கையா?
அதான் முள் முருங்கை.
ஆண்டவன் படைப்பை பாருங்க.
அது அதுக்கும் ஆமாம், அது அதுக்கும்
அதுக்கு தகுந்த மாதிரி பேரும் வச்சிருக்கிறாங்க பாருங்க மாமி.
அது அதுக்கும் ஒரு பேர் தான்.
ஒரு பேர்.
பேர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம சாப்பிட்றதுனால இதோட பேர்லாம் தெரியுதுங்க மாமி.
சேர்த்து பிடிக்க முடியுமா?
இப்போ உள்ளவங்க இது சாப்பிட்லன்னா இது பேர் தெரியுமா?
ஆமாம் ஆமாம். தெரியாது தெரியாது.
கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. அது கல்யாண முருங்கை, முள்ளு முருங்கை.
இதை. ம் ம்
நிறைய பாருங்க.
ம்
நீ கண்ணால முருங்கைன்னு சொன்னீங்க, கண்ணால முருங்கை.
ம்
மாமி வந்து கண்ணால முருங்கன்,
நீ இந்த கண்ணால முருங்கை தான் கல்யாண முருங்கை.
ம்.
மாமி வந்து கண்ணால முருங்கன்னாங்க.
அது ரைட்டு தான். கல்யாணத்துக்கு வந்து இப்போ தான் கல்யாணங்கிறாங்க, அப்போ வந்து கண்ணாலங்குவாங்கல்ல.
ஆமாம், அது மாதிரி தான்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இருமலை போக்கக்கூடிய சத்தான முள்ளு முருங்கை இலையில வந்து சட்னி செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது வந்து கண்ணால முருங்கை அப்படிம்பாவ, கல்யாண முருங்கன்னு சொல்லுவாவோ, முள்ளு முருங்கன்னு சொல்லுவாவோ. இதுக்கு 3 பேர் இருக்குது. இந்த இலைக்கு 3 பேர் இருக்குது.
இது வந்து 3 பேர் பறிச்சிருக்கிறோம். 3 பேர் உண்டு இதுக்கு. கண்ணால முருங்கைங்கிறது, கல்யாண முருங்கைங்கிறது, முள்ளு முருங்கைங்கிறது, இது மூணுமே வந்து 3 பேரும் ஒரே செடிக்கு உள்ளது தான். வறட்டு இருமல், நாள்பட்ட சளினால் வர இருமல், இதெல்லாம் போக்கக்கூடியது. இப்போ வந்து ஒரு சட்னி வைக்க போகிறோம் இதை வச்சு.
வாங்க எப்படி வைக்கிறான்னு பார்க்கலாம்.
நம்ம இட்லி தோசைக்கு வந்து ஒரே மாதிரி வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இந்த மாதிரி வந்து ஒரே சட்னியை சாப்பிடாம இந்த மாதிரி வந்து முள்ளு முருங்கை இலையில வச்சு சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இருமலுக்கு வந்து உடனே கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை.
நம்மளுக்கு நாக்குக்கு ருசியாக வந்து தக்காளி சட்னி வைப்போம், கார சட்னி வைப்போம். இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். காசையும் நம்மளுக்கு பணமும் மிச்சம், உடம்புக்கும் நல்லது, உடனே குணமாகக்கூடிய சட்னி தான் இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், தோசை மாவில் தோசை ஊற்றி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம், அடை தட்டியும் சாப்பிட்டுக்கலாம். எதை உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
அப்படி இல்லைன்னா இட்லி கூட ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நம்ம இட்லி அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த இலையை மட்டும் தனியாக அரைச்சிட்டு இட்லி மாவோடு சேர்த்து ஒன்றா கலந்து நம்ம இட்லி ஊற்றி கொடுத்துட்டோம்னா பிள்ளைங்க உங்களுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க. நம்ம துவையல் சட்னி கொடுத்தாக்க சாப்பிட மாட்டாங்க. இட்லியோடு சேர்த்து கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு கசப்பும் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாம் நாங்கள் சொல்கிறோம்னு நினைக்காதீங்க, எல்லாம் செஞ்சு தின்னு பாருங்கள்.
வாங்க போய் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்.
நாங்கள் ஏதோ கதை விடுறோம்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இது எல்லாம் உண்மை. நீங்கள் செஞ்சால் அலுப்பு போடாமல் சாப்பிட்டு பார்த்துட்டு கமானில் சொல்லுங்கள்.
இது மாதிரி இந்த இலையில உள்ள நரம்பை எடுத்துக்கணும், இது மாதிரி சுத்தம் பண்ணிக்கணும். இது மாதிரி இப்படியே கீரை முருங்கைக்கீரை உருவுறது மாதிரி தான் இந்த முள் முருங்கையும் இந்த மாதிரி காம்பு எடுத்துக்கணும். முத்துன இலையை மட்டும் காம்பு எடுத்துங்க, பிஞ்சு இலையெல்லாம் சும்மையாக அப்படியே வச்சுக்கலாம்.
ஏம்மா, இதில் அடை சுட்டா எப்படி இருக்கும்?
அப்பா சூப்பராக இருக்கும்பா,
ம்
அவங்களுக்கு எச்ச ஊறும் கேமராமேனுக்கு, ஏன்னா அவங்களுக்கு அடன்னா ரொம்ப பிடிக்கும்.
சூப்பராக இருக்கும்பா.
ம்.
இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டது தானே. அதனால எதை எடுத்தாலும் நல்லா நாக்குக்கு ருசியாக சாப்பிட்டதுனால தான் இதெல்லாம் சொல்கிறது மாதிரி இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் அதுவெல்லாம் என்ன நினைக்கிறேன், என்ன அப்படி கண்டது கிடையாதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே இலையா.
என்ன வரும் இலை ஐட்டம் மாத்திங்கிறாங்களே.
அவங்கெல்லாம் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட டேஸ்ட்டு
அவங்க என்ன நினைப்பாங்க, ஆஸ்பத்திரிக்கு காசு செலவு பண்றதுக்கு மிச்சம் பண்ணி இந்த மாதிரி இலையெல்லாம் காமிக்கிறாங்க நம்மள்ட்ட அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படின்னு நினப்பாங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி உள்ள வைத்தியமே பாத்தீங்கன்னா இந்த மூலிகை வைத்தியம் தான் இதுக்கு முன்னாடி. இப்போதான் நம்ம ஆஸ்பத்திரி வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போயும் இப்போ இங்கே பாரு, இப்போயும் இந்த மூலிகை வைத்தியம் தான் பண்ண சொல்கிறாங்க இப்போயும்.
என்ன தான் நம்ம ஆஸ்பத்திரியில் செலவு, நம்ம ஆஸ்பத்திரியில் நம்ம போய் பார்த்துக்கிட்டாலும் சளி இருமலுக்கு இது மாதிரி நம்ம கைப்பட நம்ம எந்த மூலிகையும் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா அது வந்து உடம்பு குணமாகும், உடம்புக்கும் நல்ல ஹெல்த்து தான் இது.
கொஞ்சம் லேட் ஆகும்க்கா. ஆஸ்பத்திரி இல்லை, ஆஸ்பத்திரி வைத்தியம் பண்ணோம்னா ஒரு நாள்லேயே குணமாயிடும்.
மெனக்கட்டு செய்யணும் ஆனந்தி.
இது வந்து ஒரு 2-3 நாள் ஆகும். ஆனால் லேட் ஆகுனாலும் பார்த்தீங்கன்னா இது திரும்ப வராமல் இருக்கும், நம்மளுக்கு அந்த தொந்தரவு இல்லாமல் இருக்கும்.
நைட்டில் தூங்கக்குள்ள சில பேருக்கு சளி வந்து மூச்சு விட முடியாமல் கரட்டு கரட்டுன்னு இழுக்கும். அவங்களுக்கெல்லாம் இதை உபயோகப்படுத்தி இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த ஜல்லிக்கட்டு குணமாகிடும். நீங்கள் அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க முதல்ல. எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு காமிக்கிறோம்.
தேவையான அளவு வந்து இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம், கழுவிட்டு எடுத்துக்கலாம். முள்ளு முருங்கை பறித்து மரத்துக்கு கீழே வந்து சமைக்கிறோம் நாங்கள்.
முள்ளு முருங்கை வந்து சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு தான் சிரமமாக இருக்கும், ஆனால் உடம்புக்கு அவ்வளோதான் நல்லது. சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா இட்லி கூட போட்டு இந்த சட்னியை சாப்பிட்டோம்னா நல்லது தான். இது இட்லி தோசை கூட நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் இந்த சட்னியெல்லாம் நீங்கள் வச்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறதுனால என்னன்னு நினைப்பீங்க. இது மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்
இது
முள்ளு முருங்கை சட்னிக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். பாருங்கள், முள்ளு முருங்கை இலையை வந்து நல்லா சுத்தமாக அலசிட்டு எடுத்து வச்சுருக்குறோம். தேவையான அளவு பச்சை மிளகா, தேங்காய் ஒரு 2 கீத்து, ஒரு 10 பல்லு சின்ன வெங்காயம். இதான் இதுக்கு தேவையான பொருள். இதில் இது எல்லாத்தையும் வந்து அம்மியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அரைச்சிக்கலாம்.
அக்கா கலரே மாறிடுச்சு பத்தியாக்கா, நல்ல ஒரு பச்சை கலர், பாசி பச்சை கலர் மாறிடுச்சுங்க.
ஆமாம்,
ம்
கூட வந்து எடுத்து வச்ச பொருளெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு காமிக்கிறேன்.
பச்சை மிளகா வைக்கவாக்கா
வைக்க.
கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா அம்மி வந்து அரைப்படுறது ஒரு மாதிரி இருக்காமாம்மா, அதனால கொஞ்சம் பச்சை மிளகா வச்சு அரைச்சோம்னாக்கா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு வச்சுருக்குறாங்க.
ம் ம் அண்ணே பாதி அரைச்சிருப்பீங்களா?
ஆ அரைச்சிட்டு தம்பி, இது மட்டும்தான் இருக்குது.
சரி சரி.
இது ஒன்றே அரைச்சிட்டோம்னா தாளிச்சிக்கலாம். என்ன இலையும் கிளையும் வச்சு அரைக்கிறோம்னு பார்க்காதீங்க. இதில் அவ்வளவு வந்து மருத்துவ குணம் இருக்குது. அதனால தான் இந்த இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றதில்ல, விரும்புறதில்ல. ஏதோ கார சட்னியை வச்சோமா, சாம்பாரை வச்சோமா, தேங்காய் சட்னி வச்சோமா, சாப்பிட்டோமான்னு போயிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு நாளைக்கு வந்து இட்லி தோசையோட சாப்பிட்டு பார்த்தோம்னா அப்போ தான் தெரியும் என்ன அதில் எப்படின்னு.
நீ 2 நாளாக சாப்பிட்ட, நீ உனக்கு எப்படி ரெடி ஆகுனுச்சு?
என்னது எனக்கு சளி இருமல்லாம் போன்னு போயிட்டு ஆனந்தி பாரு, உடம்பு எப்படி நெத்து மாதிரி இருக்குன்னு.
ஜலி ம்
இருந்ததுனால சளியெல்லாம் இருந்தால் இப்போ நான் வந்து அரைக்க முடியாது.
ம்
பாரு எனக்கு எப்படி இருக்குன்னு.
தண்ணி தேவைப்படாதுல்ல.
வாங்க வலிச்சுக்கோமே. மரத்துக்கு பக்கத்துலேயே பசுமையாக பறிச்சோம், அங்கனையே அரைக்கிறோம், அங்கனையே சட்னி வைக்கிறோம் பாருங்க. பக்கத்துலேயே தான் இருக்குது அந்த மரமும். நாங்கள் அரைக்கிறதும் பக்கத்துலேயே அரைக்கிறோம், சட்னி வைக்க போகிறதும் பக்கத்துலேயே தான். எல்லாம் சுத்தமாக அரைச்சிட்டேன். இப்போ வள்ளிக்கலாம் எல்லாத்தையும்.
அண்ணே, இந்த செடிக்கு ஒரு காய் காய்க்கும் தெரியுமா? அந்த மரத்தில் இந்த முள்ளு முருங்கை காய் காய்க்கும் தெரியுமா?
ம்
தெரியாதா உங்களுக்கு? மரத்தில்
ஆமாம், தீத்தாங்கொட்டைன்னு சொல்லி அதுக்கு முன்னே விளையாடுறது அதான் தம்பி.
கருப்பு கலரில் காய்க்கும். தலையில் போட்டு தேய்ச்சி சூடாயிரும், கையில் வைக்கிறது
ஒரு கையில் கொண்ட வச்சு விட்டுட்டு வந்துடுறது.
சூடு நெருப்பு மாதிரி கிளம்பும்.
தீத்தாங்கொட்டைன்னு சொல்கிறது இந்த காய் தெரியும், அது நினப்பு இருக்கு எனக்கு.
பூ வந்து அழகாக இருக்கும். பூ கலர் கலர், ரோஸ் கலரில் மஞ்சள் கலரில் காய்க்கும்.
ஆமாம்,
கொலை கொலையாக காய்க்கும் காய்.
காய் வந்து என்ன காய் கலரில் இருக்கும், இப்படி இப்படி வளைஞ்சி இருக்கும்.
கருப்பாக இருக்கும். கொன்ன காய் மாதிரி வளைஞ்சிருக்கும்.
அது மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் அரைச்சிட்டேன், வலிச்சு எடுத்துக்கலாம்.
நீங்கள் சாப்பிட்றத பாருங்கள், நீங்கள் சமைக்கிறத முருகன் டேஸ்ட் பண்ண வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
பயமே இல்லாம பக்கத்துலயே வருது பாத்தீங்களா?
ம்
முருகர் வந்து இங்கே வளர்றாரு தம்பி.
ம்
கல்யாண முருங்கை அதை சட்னி தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து அம்மி கலந்த தண்ணியை ஊற்றிக்கலாம்.
அண்ணே, வேறு லெவலு.
ஆ ஆமாம்
தக்காளி சட்னி, தேங்காய் சட்னிலாம் பின்னாடி தான் நிற்கணும்.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம் ஆமாம், இந்த சட்னிக்கு பின்னாடி தாங்க நிற்கணும்.
தக்காளி சட்னி, கார சட்னி எல்லாம் அது ரெகுலராக வச்சு சாப்பிட்றோம். அதுக்கு பின்னாடி தான் இந்த சட்னி.
லேசாக பச்சை வாசனை போட்டும் இறக்கிடலாம். பச்சை வாசனையெல்லாம் போச்சு, சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். உப்பு போட்டு விட்றியாக்கா?
உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
போடு.
பசி சேர்க்கல நீங்கள்?
இல்லை
சூப்பரான முள்ளு முருங்கை சட்னி ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம்.
அண்ணே, ரெண்டு தோசை கொண்டு வந்தே நான் சூப்பராக சாப்பிட்லாம்.
ஆ 2 தோசை என்ன 2 சப்பாத்தி இருந்தாலும் சூப்பராக போட்டு சாப்பிடலாம் தம்பி.
பாக்கி எல்லா சட்னியும் வந்து இதுக்கு பின்னாடி தான் நிற்கணும். அந்த அளவுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது மாதிரி யாரும் இந்த சட்னி வச்சிருக்க
மாமி
பட்டையை கலப்புதாயா
மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
வாசனை பட்டையை கலப்புதா ஒருக்க மாட்டேங்கன்னு.
வேறு லெவலா லெவலா?
வேற லெவல், லெவலில் லெவல்.
ம், லெவலு.
உப்பு தான் கம்மியாக இருக்குது, மற்றபடி டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லாயிருக்கு.
உப்பு வந்து நம்ம இட்லி தோசையில் இருக்கும்ல, அதனால அரை உப்பாக போட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், உப்பு.
வாசனை பிச்சு உதறுதுப்பா.
சில பேர் நினைப்பாங்க அந்த இலையோட பச்சை வாசனை அடிக்கும் அப்படின்னு. இந்த பச்சை வாசனையெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி.
அதெல்லாம் எந்த வாசமும் கிடையாது. சும்மா சாப்பிட்டு என்ன பண்ணுறது? ம்.
தோசை கொண்டு போய் மத்தியான சாப்பாடுலாம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வயிறு ஃபுல்லாக இருக்குது. அதனால இப்போ வந்து சும்மா தான் சாப்பிட்டு காமிக்கிறோம்.
இப்போ சும்மா தான் சாப்பிட்றோம்.
இப்போ துவையல்லாம் அள்ளி போட்டு உருட்டி சாப்பிட்டு காமிக்கலாம். இது வந்து சட்னினால பார்த்தீங்கன்னா அப்படி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கையில் அதிகமாக வர மாட்டேங்குது.
இங்கே பாருங்க, இருமல் யாருக்கு அதிகமாக இருக்கோ அதை உடனடியாக இதை செஞ்சு அவங்களுக்கு கொடுங்க. அப்படியே சௌரியமாக போயிடும். அலுப்பு போடாதீங்க, சும்மா நாங்கள் கதை சொல்கிறோம்னு கேட்காதீங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள், நீங்கள் சொன்ன வைத்தியம் அருமையாக இருக்குன்னு. இதை மெனக்கட்டு இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இருமலுக்கு இதை செஞ்சு பிள்ளைகளுக்கும் சரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இட்லியில் போட்டு அந்த பிள்ளைகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள்.
மாமி சொன்னது மாதிரி இருமல் உள்ள நீங்கள் கண்டிப்பாக இதை மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க.
நாலுப்பட்ட இருமல், இப்போ உள்ள இருமல், இது எல்லாத்துக்குமே ரெடி ஆகிடும். நம்ம 2 தோசை சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த சட்னியோட சேர்த்தா 4 தோசை சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து நல்லா வந்து சட்னி டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வைக்கிற சட்னி வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, இது எல்லா சட்னியுமே வந்து இந்த சட்னிக்கு பின்னாடி தான் நிற்கணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து மூலிகையான சட்னி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.
உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருக்கும் வந்து நாலுப்பட்ட இருமல், ஜளி இந்த மாதிரி தொந்தரவு வந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.
மறக்காமல் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள்.